படுக்கை அறைக்கே வந்து கைது செய்தனர். மாற்று உடை கூட அணிய அனுமதிக்கவில்லை. நீதிபதி முன்பு கண்ணீர் விட்ட அல்லு அர்ஜுன். நீங்கள் வீட்டிற்கு வந்தது கூட பரவாயில்லை, எனது பிரைவேசியை மீறும் வகையில் படுக்கை அறைக்குள் ஏன் நுழைந்தீர்கள்? மாற்று உடை கூட அணிய அனுமதிக்கவில்லை என அல்லு அர்ஜுன் நீதிபதி முன்பு தெரிவித்திருந்தார். எனினும் அவருக்கு உரிய மரியாதை வழங்கியதாக காவல்துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் விளக்கம் அளித்தனர். காவல்துறையினர் முன்னிலையில் அல்லு அர்ஜுன் தனது வீட்டில் காஃபி குடிக்கும் புகைப்படம் ஒன்றும் வெளியாகியுள்ளது. புஷ்பா டூ படத்தின் ரிலீஸின் போது ஹைதராபாத்தில் உள்ள சந்தியா என்ற திரையரங்கத்திற்கு எந்தவித முன்னறிவிப்புமின்றி திடீரென்று அல்லு அர்ஜுன் வருகை தந்தார். இதனால் அங்கு பெரும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அப்போது அல்லு அர்ஜுனின் பாதுகாப்பாளர்கள் தள்ளியதில் பலர் கீழே விழுந்துள்ளனர். இதில் ரேவதி என்ற பெண் உட்பட இரண்டு பேர் உயிரிழந்தனர். ரேவதியின் மகன் கவலைக்கிடமான நிலையில் மருத்துவமனையில் உள்ளார். இது குறித்த புகாரின் பேரில் ஏற்கனவே அல்லு அர்ஜுனின் பாதுகாவலர்கள் கைது செய்யப்பட்டு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டனர். தற்போது அல்லு அர்ஜுன் உயர் நீதிமன்றத்தை அணுகி தன் மீதான வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. இந்நிலையில் நம்பள்ளி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அல்லு அர்ஜுனிற்கு பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவல் விதித்து நீதிபதி தீர்ப்பளித்துள்ளார். இது ஒட்டுமொத்த ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களை உலுக்கியது. புகழின் உச்சியில் உள்ள ஒரு நடிகர், அரசியல் செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருவருக்கு இது போன்று தண்டனை வழங்கப்படுவது அரிதிலும் அரிதான சம்பவம் என்பதால் இந்த உத்தரவை மக்கள் பாராட்டினர். எனினும் அல்லு அர்ஜுன் ஆந்திர உயர்நீதிமன்றத்தை அணுகி ஓரிரு மணி நேரத்தில் ஜாமீன் பெற்றுள்ளார். இது பெரும் விவாதங்களை கிளப்பியுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.